Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்தியாவில் நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான அதிகாரப்பூர்வ அரசாணையை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. இதற்கான அரசிதழை வெளியிட்டிருப்பது மத்திய உள்துறை அமைச்சகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற உள்ளது. இரு கட்டங்களாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற உள்ளது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதற்கு முன்பு நடைபெற்ற மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பை விட கூடுதல் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. ஏனென்றால் இதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பும் முதன்முறையாக நடைபெற இருப்பதால் இது கூடுதல் முக்கியத்துவம் பெற இருக்கிறது. ஆஹ் இந்தியா முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கினாலும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களான ஜம்மு காஷ்மீர், லடாக், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவுல கடைசியா கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மீண்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே மக்கள் தொகை கணக்கெடுப்பு என மத்திய அரசு அறிவித்திருந்தாலும் கொரோனா பெருந்தொற்று, பொது முடக்கம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அது காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுக் கொண்டே வந்து இருந்தது. எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அரசை இது குறித்து விமர்சனம் செய்து வந்த நிலையில்தான் கடந்த மாதம் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடைபெறும் என மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து இரு வாரங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் என மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டது. இந்த சூழ்நிலையில்தான் இதற்கான அதிகாரப்பூர்வ அரசிதழ் என்பது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இரு கட்டங்களாக தற்போது நடைபெற உள்ளதால் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக கொண்டுதான் நாடு முழுவதும் மக்களவை தொகுதிகள் மறுவரையறை செய்யப்படும் என்பதாலும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூடுதல் முக்கியத்துவம் பெற இருக்கிறது. இது தவிர பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள நிலையில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையாக கொண்டுதான் பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு சட்டமும் நடைமுறைக்கு வரும் என்பதாலும் பல்வேறு அம்சங்களில் இந்த நடைபெறுகின்ற போகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு பெரிதும் கூடுதல் முக்கியத்துவத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.